அலாம் வலைம் வர்த்தா பிரகாத்து அன்புள்ள சகோதரர்களை இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் ஃபௌசான் அவங்களும் சகோதரர் தாஸ் அவங்களும் ரெண்டுமே ரெண்டு பேருமே ஒரே கேள்வி தான் கேட்குறாங்க இப்போ இருபத்தஞ்சு கிலோமீட்டருக்கு அப்பால் நம்ம போயிட்டோம்னா நம்ம வந்து என்ன செய்வோம் பிரயாண தொழுகை நம்மளுக்கு சலுகை வழங்கப்பட்டிருக்கிறது அதாவது நாலு ரக்காய தொழுகையில் ரெண்டு ரக்காயத்தை தொழுதுக்கரலாம் அல்லூரையும் அசரையும் ஒரே நேரத்தில் தொழுதுக்கரலாம் இப்படியான ஜம்மு கசர் என்ற சட்டம் எனது பிரயாணிகளுக்கு சலுகையாக வழங்கப்பட்டிருக்கிறது இப்போ சகோதரர் என்ன கேட்குறாங்கடா இப்போ நம்ம இந்த இருபத்தஞ்சி கிலோமீட்டர் தாண்டி ப பிர பிரயாணம் இருக்கையில் தான் நம்ம இந்த தொழுகைகளை தொழுகணுமா அல்லது நம்ம போய் ஒரு இடத்துல இருந்து அங்கே தங்கி இருந்தாலும் அதை நம்ம தொழுகலாமா அப்படின்னு கேட்குறாங்க அது மாதிரி இப்போ நம்ம உள்ளூர்லேருந்து நம்ம சென்னைக்கு போயிடுறோம் ஏறக்குறைய ஒரு நூறு கிலோமீட்டர் தாண்டி போயிட வைங்களேன் இப்போ நம்ம சென்னையில் போனால் அந்த ஜம்மு கசர் பண்ணலாமா அல்லது சென்னையை விட்டு ஊருக்கு வந்து நம்ம நம்ம சொந்த ஊருக்கு வந்துடுறோம் அப்போ வந்து நம்ம ஜம்மு கசர் பண்ணலாமா இப்படிங்கிற மாதிரி என்ன செய்கிறாங்க கேட்குறாங்க சொந்த ஊர் என்றைக்குமே அதுதான் கணக்கு சொந்த ஊரை விட்டு நம்ம வந்து இருபத்தஞ்சி கிலோமீட்டர் ஏன்னா அனசரலியெல்லாம் அவங்கள்ட்ட கேட்குறாங்க கசர் தொழுகையினுடைய சட்டம் என்ன அப்படின்னு கேட்கக்கூடிய நேரத்தில் அவங்க என்ன செய்கிறாங்க சொல்கிறாங்க மூணு பர்ச என்று சொல்கிறாங்க வித்தியாசமாக இருபத்தஞ்சு கிலோமீட்டர் ஒம்பது மைல் வரும் இருபத்தஞ்சி கிலோமீட்டருக்கு தாண்டி நம்ம பிரயாணம் செய்யக்கூடிய நேரத்தில் நமக்கு ஜம்மு கசருங்கிற அந்த சட்டம் என்ன செஞ்சிருது வந்துடுது இது எது வரைக்கும் அந்த சட்டம் இருக்குது அப்படின்ட்டா நம்ம பிரயாணத்தை முடித்து கொண்டு திரும்ப நம்ம ஊருக்கு வர்ற வரைக்குமே அந்த நம்ம பிரயாணிகள் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டில் தான் நம்ம இருப்போம் இப்போ நம்ம உதாரணமாக வந்து சொந்த ஊரை விட்டு ஒரு ஐநூறு கிலோமீட்ரு ஒரு ஆயிரம் கிலோமீட்டர் ஒரு ரெண்டாயிரம் கிலோமீட்டர் நம்ம போயிட்டோம் வேறு நாடுகளுக்கு நம்ம போயிட்டோம் நம்ம அங்கே இருக்கிற வரைக்கும் சஃபர் தான் தான் நம்ம சொந்த ஊருக்கு வர்ற வரைக்கும் நம்ம பிரயாணியாக தான் என்ன செய்கிறோம் அந்த இடத்துல இருக்கிறோம் நம்ம வேறு பிரயாண இடத்துல இருக்கக்கூடிய அந்த இடம் நமக்கு சொந்தமான இடம் இல்லை அப்போ நம்ம அந்த ஊருக்கு திரும்ப வர்ற வரைக்குமே நம்ம பிரயாணி என்று ஆகிவிடுவோமையானால் ஆனால் அப்போ பிரயாணியாக இருக்கக்கூடிய நேரமெல்லாம் என்னது நம்மளுக்கு அந்த சலுகைகள் வழங்கப்பட்டிருக்கிறது ஆனால் கண்டிப்பாக செய்யணுமா அப்படின்ட்டா கிடையாது நம்ம செய்கிறதா இருந்தாலும் செய்து கொள்ளலாம் இல்லை நம்ம வந்து ஜமாத்தா லுஹரன் ஆள் ரகாயத்தாகவும் அஸ்ஸரன் ரகாயத்தாகவும் மஹரிபம் மூன்றக்காயத்து இசாவை நால் ரகாயத்தாகவும் பஜ்ஜர ரெண்ட அப்படி தொழுகிறதா இருந்தாலும் தொழுது கொள்ளலாம் அன்னை ஆயிசார்கள் எல்லாம் அவங்க சொல்கிறாங்க அல்லாஹ்வுடைய உடைய தூதரே இப்போ நம்ம வந்து அந்த பிரயாணத்தில் இருக்கிறோம் நம்ம நீங்கள் வந்து லுகர ரெண்டு காயத்தான் தொழுகிறியே அசர் ரென்ற காயத்தை தொழுகிறியே நான் லுகரையும் அசரையும் நான்கு நான்கு காயத்தான் தொழுகிறேன் நீங்கள் வந்து என்ன செய்கிறீ நோம்பு பிடிக்காமல் இருக்கிறியே நான் நோம்பு பிடிக்கிறேன் இப்படி செய்யலாமா அப்படின்றது நீ சரியானதை தான் செஞ்சே அப்படிங்கிறாங்க ஆனால் அது சூழலாக செஞ்சது வந்து கசர் பண்ணி தொழுகிறாங்க ஜம்மு பண்ணி தொழுகிறாங்க ஆனால் ஆயுசார் அலி இல்லா அவர்கள் முழுமையாக செய்கிறாங்க அப்போ ரெண்டு மாதிரியும் செய்யலாம் கட்டாயம் கிடையாது பிரயாணத்தில் நம்ம போய் ஒரு இடத்துல இருக்கிறோமே ஆனால் அது நம்ம கட்டாயமாக ரெண்டு ரக்காய்தான் தொழுதாகணும் நாலு ரக்காயத்தை தொழுகையில் ரெண்டாவது தான் தொழுதாகணும் அல்லது நுகரை சரி ஒன்றா தான் அப்படிங்கிற ஒரு சட்டம் கட்டாயமான கட்டாயம் இல்லை அது சலுகை அந்த சலுகையை நம்ம பயன்படுத்துகிறாருந்தாலும் என்ன செய்யலாம் பயன்படுத்தலாம் இல்லை அந்த லோக்கல் லோக்கலில் ஊரில் ஊரில் உள்ள ஜமாத்தோடு சேர்ந்து நம்ம நாலு ரகாயத்தை எப்போதும் போல் தொழுகக்கூடிய தொழுகையும் என்ன செய்யலாம் தொழுது கொள்ளலாம் இது மார்க்கத்தில் இருக்குது புகாரில் வரக்கூடிய ஒரு சதீஸ் எப்படி வருகின்றால் இபுணா அப்பா சொல்லி எல்லாம் அவங்க சொல்கிறாங்க நபி சொல்லா அலுவலிஸ்லாம் அவர்கள் மதினாவில் இருந்து என்ன செஞ்சாங்க மக்காவுக்கு வந்தார்கள் மக்காவில் வந்து இதில் இன்னும் கூடுதலாக விளங்குறதா இருந்தால் சுல்லா பிறந்த ஊர் மதி மக்கா அவங்க ஹிஜ்ரத் செஞ்சு வந்து தன்னுடைய சொந்த ஊராக இதாகிட்டாங்க மதினாவாக ஆக்கிட்டாங்க அப்போ சொஜ்ரத்துங்கிறது அந்த ஊரை திறந்து வர்றது இது எனக்கு இனிமேல் தேவையில்லை அல்லாவுக்காக நான் புறப்பட்டு வந்துவிட்டேன் அப்படின்னு சொல்லி வந்து தன்னுடைய சொந்த ஊராக மதினாவை ஆக்கிட்டாங்க அப்போ மதினாவில் இருந்து ரூல் சொந்த பிறந்த ஊருக்கு போகிறாங்க ஆனால் அது பிறந்த ஊரில் பிரியாண ஊர் தான் அப்போ மக்காவுக்கு போய் ரசூல் சல்லா அலிஸ்லாம் அவர்கள் பத்தொம்பது நாள் தங்கினார்கள் பத்தொன்போது நாள் என்ன செஞ்சாங்க ஜம்மு செய்தார்கள் அப்படிங்கிற செய்தி என்ன செய்து கசறு செய்தார்கள் அப்படிங்கிற செய்தி புகாரியில் பதிவு செய்யுது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது ஆனால் இபுன் அப்பாஸ்லையெல்லாம் அவங்க தங்களுடைய கூற்றாக என்ன சொல்கிறாங்கன்றா நாங்களும் இந்த பத்தொம்பது நாள் தங்கினா என்ன செய்வோம் ஜம்மு கசர் பண்ணுவோம் கூடுதலாக நாங்கள் இருக்க வேண்டிய சூழ்நிலை வந்துச்சாக்க நாங்கள் என்ன செய்வோம் நாங்கள் எப்போதும் போல் செஞ்சுக்கிறோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க இது இபுன் அப்பாசர்களால் அவங்களுடைய சொந்த கூற்று தான் இது சூழ்செல்லா அழிசலம் அவர்கள் எத்தனை நாள் தங்கினா ஜம்மு கசர் பண்ணும் பண்ணணும் என்ற வரையறை சொல்லாத காரணத்தினால் அது நம்மளுக்கு ஃப்ரீடமாக என்ன செய்யப்பட்டிருக்கு விடப்பட்டிருக்கிறது நம்ம பிரயாணத்தில் வந்து நம்ம போயிட்டோமே ஆனால் பிரயாணத்தை முடித்து ஊருக்கு வர வரைக்கும் என்னது நம்மளுக்கு இந்த ஜம்மு கசருங்கிற சலுகை இருக்கிறது அது தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம் அல்ல லோக்கலில் இருக்கக்கூடிய ஜமாத்துகளோடு சேர்ந்து நம்ம முழுமையாக நிறைவேற்றினாலும் அதுவும் நன்மை தான் அதுவும் மார்க்கத்தில் உள்ளது தான் நம்ம வந்து அங்கேருந்து நம்ம திரும்ப நம்ம ஊருக்கு வர முடியும்ங்க சொந்த ஊருக்கு வந்தால் என்ன செஞ்சிடணும் எப்போதும் போல் நாலரக்காய் துளிகை நாலாக தான் துளுவனு ரெண்டு ரக்காய் துளியாக இருந்தால் பஜ்ஜாக இருந்தால் ரெண்டு ரக்காய் தான் அங்கே சுருக்கவோ சேர்க்கவோ என்ன செய்வது கூடாது என்பதையும் சகோதரர் தாஸ் பவுசான் அவங்களுடைய கவனத்துக்கு நம்ம சொல்லிக் கொள்கிறோம்